வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
193ஆக அதிகரித்த உயிரிழப்புகள், வெளியான அறிக்கை. கோர தாண்டவமாடிய டிட்வா புயல் முழுமையாக இலங்கையை விட்டு நீங்கியுள்ளது. யாழ் திருநெல்வேலி பகுதியில் இளைஞன் மீது வாள்வெட்டு. டிட்வா புயலின் தாக்கம் யாழில் 29,439 பேர் பாதிப்பு. உயர்தர பரீட்சை உள்ளிட்ட அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைப்பு. இலங்கையில் பெரும் துயரம், ஒரே இடத்தில் புதையுண்ட 23 தமிழர்கள். பொதுமக்களுக்கு காவல்துறையினர் விடுத்த அவசர எச்சரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 19 பேருக்கு விளக்கமறியல். யாழ் வடமராட்சி பகுதியில் இறந்த நிலையில் வீதியில் கால்நடைகள். மழை வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள கிளிநொச்சி மாவட்டம். கடுமையான காற்றினால் வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடியில் படகுகள் சேதம். ஹாங்காங் தீ விபத்து 128 பேர் உயிரிழப்பு, 200 பேர் மாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருகிறது. இதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் 193 பேர் உயிரிழந்த நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி 228 பேர் காணாமற் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 2,66,114 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 9,68,304 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து நிர்கதிக்குள்ளாகியுள்ள மக்களுக்காக நாடு முழுவதும் 1094 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 41,005 குடும்பங்களைச் சேர்ந்த 1,47,931 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினர் மற்றும் அதிகாரிகளால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. டிட்வா புயலுடன் தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவும் இல்லை என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவுக்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையக்கூடும். மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் 3ஆம் தேதி வரை இருக்கும். எனவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரத்தில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்து அவதானமாக இருக்க வேண்டும். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த புயலுடன் தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவையில்லை. கடந்த சில நாட்களாக கோர தாண்டவமாடி இலங்கையின் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தமிழ்நாட்டின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் டிட்வா இலங்கையில் நிலைத்திருந்தால் மாபெரும் பேரழிவுகள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இளைஞர் ஒருவர் வன்முறை கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி சந்தை கண்மித்த பகுதியில் இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞன் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இன்று போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட்ட பின்னர் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதியினூடாக தன்னுடைய வீடு நோக்கி பயணித்துக் கொண்டார். அப்போது போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி சந்தையை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிளில் வந்த 4 பேர் கொண்ட வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளை வழிமறித்தது. அவர்கள் பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞன் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதலாளிகளிடமிருந்து உயிரை காத்துக்கொள்ள வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் ஓடிச் சென்றவரை அந்த கும்பல் துரத்திச் சென்று வெட்டியது. அதையடுத்து தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இளைஞனை அங்கிருந்தோர் மீட்டு யாழ்போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இருப்பினும் வைத்தியசாலையில் அந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்விரோதம் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களில் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டை உலுக்கிய டிட்வா புயலின் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 9,153 குடும்பங்களைச் சேர்ந்த 29,439 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பாதிப்புகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதை தெரிவித்தார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் 1014 குடும்பங்களைச் சேர்ந்த 3166 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 6 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 6 பாதுகாப்பான இடங்களில் 149 குடும்பங்களைச் சேர்ந்த 445 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைகள் மற்றும் திட்டமிடப்பட்ட அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவுகின்ற பேரிடர் சூழ்நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் எந்திக லியனகே அறிவித்தார். தொடர்ச்சியான மின்வெட்டு மற்றும் தகவல் தொடர்பு சிரமங்களுக்கு மத்தியில் திணைக்களத்துக்கு அதிக அளவிலான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ஒத்திவைப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த மறு அறிவிப்பு உதவுகிறது. நிலைமை சீரானவுடன் புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
கண்டி சரசவிகம பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 23 தமிழர்கள் ஒரே நேரத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் இவர்களில் 4 சிறுவர்கள் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு சம்பவம் கடந்த 27ஆம் தேதி இரவு ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி சரசவிகம கதபிம பகுதியில் சுமார் 200க்கும் அதிகமான குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும் இவர்களில் 6 குடும்பங்களைச் சேர்ந்தோர் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழன் இரவு பெய்த கடும் மழையுடனான வானிலையின் போது இந்த பகுதியில் உள்ள வீடொன்று மண் சரிவுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த செய்தியை அறிந்த பிரதேச இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் குறித்த வீட்டை அண்மித்து மீட்பு பணியை ஆரம்பித்த போது அந்த பகுதியில் மீண்டும் பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டதாக அந்த பகுதி மக்கள் கூறியுள்ளனர். நாட்டை பாதித்த சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த இடங்களை பார்வையிட பொதுமக்கள் அதிக அளவில் வருகை தருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறு வருகை தருவது மிகவும் பாதுகாப்பற்ற விடயம் என்றும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டினர். இது ஒரு அவதான செயற்பாடு என்பதால் சேதமடைந்த பாலங்கள், வீதிகள் மற்றும் பிற பாதுகாப்பற்ற இடங்களை பார்வையிட வேண்டாம் என்று காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த அனைத்து வீதிகள் மற்றும் பாலங்களையும் உடனடியாக மீட்டெடுப்பதற்கான அனைத்து பணிகளையும் வீதி மேம்பாட்டு ஆணையம் தற்போது ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 19 பேர் பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதாகியுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றது. கடந்த 21ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் அதே பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின கனிஷ்ட மாணவர்கள் 15 பேரை பல்கலைக்கழகத்துக்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்கு அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினரால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த கோப்பாய் காவல்துறையினர் 19 பேரை அடையாளம் கண்டு கைது செய்தனர். கைதான 19 மாணவர்களும் நேற்று யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அனைவரையும் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையின் காரணமாக நாட்டின் பகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் யாழ் வடமராட்சி கிழக்கு புன்னையடி பகுதியில் கால்நடைகள் இறந்துள்ளதை காண முடிகிறது. இறந்து கிடக்கும் கால்நடைகளை அகற்றும் பணிகளை உடனடியாக பருத்தித்துறை பிரதேச சபையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆதிகோயிலடி பகுதியில் வீசிய புயல் காற்றால் பல படகுகள் பாறையில் மோதி சேதமடைந்ததோடு பலரின் வலைகள் மற்றும் கடற்றொழில் உபகரணங்கள் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மீனவர்கள் தமது படகுகளை மீட்டெடுப்பதில் காணாமல் போன வலைகள் மற்றும் கடற்றொழில் உபகரணங்களை தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வட்டக்கச்சிக்கு செல்லும் பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு முழுமையாக தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. பாதை முழுமையாக சேதமடைந்ததால் இந்த தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவும் இராணுவமும் இணைந்து பாதைக்கான தடையை அமைத்துள்ளனர். அத்துடன் மறு அறிவித்தல் வரும் வரை இந்த பாதையினூடாக பயணங்கள் நடைபெற மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் வீசிய கடும் காற்றினால் அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட பல மீன்பிடி படகுகள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை புயலுக்கு பின்னர் படகுகள் சேதமடைந்ததை அவதானிக்க முடிந்துள்ளது. புயலால் ஏற்பட்ட சேதத்துக்கு பின்னர் மீனவர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று படகுகளை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனிடையே காணாமல் போயிருந்த வலைகள் மற்றும் உபகரணங்களை தேடும் பணி தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. திடீரென்று ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தால் அந்த பகுதி மீனவர்கள் பெரும் பொருளாதார இழப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஹாங்காங்கில் கடந்த புதன்கிழமை ஏற்பட்ட பாரிய தீப்பரவலில் சிக்கியோரை மீட்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீப்பரவலில் சிக்கி இதுவரை 128 பேர் உயிரிழந்ததோடு சுமார் 200 பேர் காணாமற் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக கட்டுமான பணிகளில் பயன்படுத்தப்பட்ட பாதுகாப்பற்ற பொருட்கள் காரணமாக 3 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.